காரைக்காலை சேர்ந்த நவநீதன் மனைவி நதியா. இவர் தனது வீட்டின் முன் இட்லி கடை நடத்தி வருகிறார். இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்நிலையில் நதியாவிற்கும் பக்கத்து வீட்டில் வசிக்கும் காரைக்கால் மருத்துவமனையில் பணியாற்றி வரும் ராஜமேரி என்பவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்நிலையில் கடந்த பதினாறாம் தேதி நதியா தனது மகன் தருணுடன் வியாபாரத்தை கவனித்துக் கொண்டிருந்த நேரத்தில் ராஜமேரி தான் கையில் வைத்திருந்த சூடான கஞ்சி நீரை அருகிலுள்ள கடையில் நின்ற சிறுவன் தருண் மீது ஊற்றியுள்ளார். சுடு கஞ்சி நீர் பட்டு வலியால் துடித்த சிறுவன் தருணை அரசு பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்கு சேர்த்த நதியா கடந்த பத்தொன்பதாம் தேதி ராஜமேரி மீது அளித்த புகாரின் அடிப்படையில் காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் சிறுவன் மீது சூடான நீரை பக்கத்து வீட்டு பெண் ஊற்றிய சிசிடிவி காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.